திருச்செந்தூர் முருகனுக்கு அரகரோகரா. கண்டுமொழி கொம்பு கொங்கை வஞ்சியிடை அம்பு நஞ்சு கண்கள் குழல் கொண்டல் என்று பல காலும் கண்டுளம் வருந்தி நொந்து மங்கையர் வசம் புரிந்து கங்குல் பகல் என்று நின்று விதியாலே பண்டை வினை கொண்டுழன்று வெந்து விழுகின்றல் கண்டு பங்கைய பதங்கள் தந்து புகழோதும் பண்புடைய சிந்தை அன்பர் தங்களினுடன் கலந்து பண்பு பெற அஞ்சல் அஞ்சல் எனவாராய். வண்டு படுகின்ற தொங்கல் கொண்டர நெருங்கி இண்டு வம்பினை அடைந்து சந்தின் மிக மூழ்கி வஞ்சியை முனைந்த கொங்கை மென்குர மடந்தை செங்கை வந்தழகுடன் கலந்த மணிமார்பா. திண்டிரல் புனைந்த அண்டர் தங்கள பயங்கள் கண்டு செஞ்சமர் புனைந்த துங்க மயில் மீதே சென்ற சுரரஞ்சவென்று குன்றிடை மனம் புணர்ந்து செந்தில் நகர் வந்தமர்ந்த பெருமாளே. பண்டை வினை கொண்டுழன்று வெந்து விழுகின்றல் கண்டு பங்கைய பதங்கள் தந்து புகழோதும் பண்புடைய சிந்தை அன்பர் தங்களினுடன் கலந்து பண்பு பெற அஞ்சல் அஞ்சல் எனவாராய். செந்தில் நகர் வந்தமர்ந்த பெருமாளே. பண்பு பெற அஞ்சல் அஞ்சல் எனவாராய்.